வீரா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாறன் விஜயை பார்த்து சரியான கோவத்தில் இருக்காங்க. வீரா புரிஞ்சுக்கிட்டு, டே மாறா கொஞ்சம் இப்படி வா அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க.
என்னடா
நினச்சிட்டு இருக்க, அவளை பார்த்து இப்படி எகிரி பாஞ்சிட்டு இருக்க, எங்காவது உண்மையை உடச்சிடாதீங்கிறாங்க வீரா. எனக்கு வார ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் அதான் ஆதாரம் இருக்குல்ல வீரா, நம்ம காட்டி இவ்வளோ உண்டு இல்லைன்னு பண்ணிடலாங்கிறாங்க.
அவசரப்பட்டு
டேய் முட்டாள்தனமாக முடிவெடுக்காத, கொஞ்சம் பொறுமையாக யோசிங்கிறாங்க வீரா. என்னத்தை பொறுமையாக யோசிக்கிறதா, தான் ஆதாரம் நம்ம கையில் இருக்குல்ல, அவள் பேசின வீடியோ நம்ம கிட்ட இருக்கு, அதை போட்டு காட்டிடலாங்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாத, அவள் இந்த போனே என்னோட இல்லைன்னு சொல்லிடுவா தெரியுமாங்கிறாங்க வீரா.
இந்த
ஆதாரத்தையெல்லாம் சர்வசாதாரணமாக தூசியாக தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பா தெரியுமாங்கிறாங்க வீரா. எனக்கு வர ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் அவளை சும்மாவே விடக்கூடாதுங்கிறாங்க மாறன். சொல்ல போனால் இந்த போனே என்னோடது கிடையாதுன்னு ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவா தெரியுமா. அவளை சிக்க வைக்கணும்னா அவள் போகிற வழியில் தாண்டா நாமளும் போகணும். வீரமாறன் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதா கண்மணி வந்து கேட்டுக்கிறாங்க. கண்மணி வந்ததும் என்ன வீரா சொல்லிட்டு இருக்க, ஆக்சிடென்ட்டுக்கு விஜி தான் காரணமானு கேட்குறாங்க.
இந்த
ஆமான்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. இதை பார்த்ததும் கண்மணிக்கு சரியான கோவத்துல கொந்தளிச்சு கொதிச்சு போய் நிற்கிறாங்க.
அப்படின்னா
இந்த ஆதாரம் போதுமே, இதை எல்லாத்துக்கிட்டையும் போட்டு காட்டி அவளை வீட்டை விட்டு வெளியே விரட்டணும், அடிச்சு துரத்தணுங்கிறாங்க கண்மணி. இதை பாரு, மாறன் சொல்ற மாதிரி தான் நீயும் சொல்ற, இப்படியெல்லாம் அவசரப்படக்கூடாதுங்கிறாங்க வீரா.
இந்த
ஆதாரமெல்லாம் பத்தாது கண்மணி, இந்த போன் என்னோடது இல்லைன்னு சொல்லிடுவா, என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க.
நாம
அதனால இப்ப இருக்கிற சூழ்நிலையில இந்த ஆதாரமெல்லாம் பத்தாது, என்னதான் சொன்னாலும் மாமாவும் வள்ளியம்மாவும் இதை நம்பவும் மாட்டாங்க.
நாம
இப்ப இருக்கிற சூழ்நிலையில இதை பத்தியெல்லாம் பேசவே வேண்டாம், அவ வழியிலேயே நம்ம போய் அவளை மடக்கணுங்கிறாங்க. கண்மணியை நடிக்க சொல்லி சொல்றாங்க வீரா. அதே மாதிரி கண்மணியும் விஜயை பாக்குறதுக்கு போறாங்க. விஜய் கண்மணி மேல ரொம்ப அக்கறையா பாசமா காட்டுற மாதிரி, அக்கா நீங்க காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வாங்கக்கா கொஞ்சம் சாப்பிடுங்க, என்ன இருந்தாலும் மாமாவுக்கு இப்படி நடந்திருக்க கூடாதுதான், அதை நினைச்சு நீங்க சாப்பிடாம இருக்காதீங்கக்கா, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்கக்கா உட்காருங்கக்கா, உங்களுக்காக நான் பரிமாறுறேங்கிறாங்க விஜய்.
இதா
பார் விஜய், நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும், ரகசியமா இருக்கட்டும், இந்த ஆக்சிடென்ட் எல்லாம் பத்தாது, என்னை கேட்டிருந்தா அந்த ராகவனோட கதையவே முடிச்சிருக்கணுங்கிறாங்க கண்மணி.
ஐயோ
என்னக்கா சொல்றீங்க அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாங்க விஜய். அட ஆமா விஜய், நான் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஆனா என்ன செய்யறது, பொழைச்சிக்கிட்டாரு பாருங்கிறாங்க. அக்கா நான் கூட இப்படி தான்க்கா நினைச்சேன் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்ச விஜய் கூட்டி சேர்த்திக்கலான்னு மனசு விட்டு பேசுறாங்க.
கண்மணியை
அக்கா என்ன இருந்தாலும் நீங்க இப்படி பேசியிருக்க கூடாது, என்ன இருந்தாலும் அவங்க உங்களுக்கு தாலி கட்டின புருஷன் அச்சல்லுங்கிறாங்க விஜய். ஆமா, இந்த தாலியை நான் ஏத்துக்கிட்டதே எங்க அண்ணனை இவங்களை பழி வாங்குறதுக்கு தான் இந்த தாலியை நான் இன்னும் கழுத்துல சுமந்துக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க கண்மணி.
கொன்னதுக்காக
அக்கா அப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்கன்னு விஜய் கேட்கறாங்க.
அந்த
ஆக்சிடென்ட் பண்ணவங்க இந்த ராகவனோட கதையவே முடிச்சிருக்கணும் விஜய், இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் கார்ல இருந்து நான் தப்பிச்சிட்டேன், இதோட முடிஞ்சான்னு நான் நினைச்சேன், ஆனா ராகவன் தப்பிச்சிட்டதை நினைக்கும் போது எனக்கு கவலையா இருக்குதுங்கிறாங்க கண்மணி.
ராகவன் கண்மணி
சொல்றதையெல்லாம் கேட்க கேட்க இதெல்லாம் கனவா நினைவா, இந்த அக்கா என்னதான் சொல்லுதோ அப்படின்னு புரியாம விஜய் பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா நீங்க உண்மையா தான் சொல்றீங்களான்னு கேட்குறாங்க விஜய். அட ஆமா விஜய், எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எங்க அண்ணனை குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காகத்தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க கண்மணி.
உண்மையிலுமே கொன்ன இந்த
அப்போ நீங்க இன்னமும் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் இருக்கீங்களாக்காங்கிறாங்க. அட ஆமா விஜய், இன்னும் இந்த குடும்பத்து மேல ஒட்டோ உறவோ பாசமோ பந்தமோ எதுவும் கிடையாது.
எனக்கு
இன்னும் என்ன என்ன சந்தேகமா கேட்குற, ஏற்கனவே உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, நான் இந்த குடும்பத்தை முடிக்கிறதுக்காகத்தானே இந்த குடும்பத்துக்குள்ளேயே நான் வந்ததுன்னு உனக்கு தெரியுமில்லைங்கிறாங்க. அட ஆமாக்கா, இருந்தாலும் நீங்க மனசு மாறிட்டீங்களோன்னு நான் நினைச்சேங்கிறாங்க விஜி. அது எப்படி விஜி மாற முடியும்?
கூட
பிறந்த அண்ணனையோ கொலை பண்ணியிருக்காங்க, அப்படி இருந்து நான் இதை மறக்க முடியுமா? ஒவ்வொருத்தர் கதையா எப்படியாவது முடிக்கலான்னு நினைச்சேன், ஆனா அது முடியாம போச்சு.
இப்போ
கூட இந்த ராகவன் இனிமே தப்பிக்க மாட்டாருன்னு நினைச்சேன், ஆனா பிழைச்சுக்கிட்டாரு.
வேற
வழியே இல்லை, என்ன செய்யறது, நடிச்சுத்தானே ஆகணுங்கிறாங்க. கண்மணி விஜய் நம்புற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
விஜய்
நீ கூட இந்த குடும்பத்துல ஏதோ ஒரு திட்டத்தோட தானே நுழைஞ்சிருக்க, உண்மையை சொல்லுன்னு கேட்குறாங்க.
கார்த்தி
ஒன்று நீ விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கலையில, எதுக்காகவோ இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் நீயும் இந்த குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கேன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்கிட்ட எதையும் மறைக்காத. இப்போ உண்மையை சொல்ல போனோன்னா வெளிப்படையாக நீயும் நானும் பேசிக்கணும். அதாவது நீயும் ஒரு நோக்கத்துல தான் வந்திருக்கேன், நானும் ஒரே நோக்கத்துல தான் வந்திருக்கேன். ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ராமச்சந்திரன் குடும்பத்தை நம்ம ஒன்று ஆக்கணுங்கிறாங்க கண்மணி.
இல்லாத
என்ன விஜய் நான் சொல்றது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த காரியத்தை நடத்தலாமல்லங்கிறாங்க. அப்படியே விஜய் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. கண்மணி அக்காவா பேசுது, ஐயோ இதை நம்பி போலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த விஜய் எதுவும் பேசாம அப்படியே அமைதியா நினைக்கிறாங்க. என்ன விஜய் பிரமிச்சு போய் நிற்கிற, நான் தான் வெளிப்படையா பேசுறதுனால நீயும் என்கிட்ட பேசு, இந்த குடும்பத்தை அழிக்க நான் தயாரா இருக்கேன், நீயும் என் கூட கைகோர்த்து வாங்குறாங்க கண்மணி. விஜய் அக்கா உங்களுக்கு நான் எப்பவும் சப்போர்ட்டாக இருக்கேன்னு ஒத்த வார்த்தையில் சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்ட கண்மணி அப்பாடா எப்படியோ இவ்வளோ நம்ப வச்சாச்சு, வீரா போட்டு கொடுத்த திட்டம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுதுன்ட்டு போறாங்க கண்மணி.
விஜய்
இதோட விட்டுறக்கூடாது, மறுபடியும் புது பிளான் போடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க கண்மணி. இதை கேட்ட விஜய் அதிர்ச்சியோடு அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. கண்மணி வீராவை வந்து தனியாக பார்த்து பேசுறாங்க. இதை பார் வீரா, நான் பேசுனது எல்லாம் விஜய் உண்மைன்னு நம்பிட்டா, இனிமே விஜய் நம்மகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, அவளை கையும் களவுமா பிடிச்சிடலாம், நான் போட்ட திட்டத்துல அவளை விழுந்துட்டாங்கிறாங்க கண்மணி. ராகவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு டாக்டர் அம்மா சொல்லிடுறாங்க. ராமச்சந்திரன், வள்ளி, கண்மணி இவங்க எல்லாரும் ராகவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீராமாறன் கூடவே வந்துட்டு வாசலோட நின்னுக்கிறாங்க. இதை பார்த்த வள்ளியம்மாவும் ராகவன், கண்மணி இவங்க எல்லாரும் வீராவையும் மாறனையும் வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க.
ராகவன் இல்ல
பரவாயில்ல நீங்க போங்க, நாங்க இங்கேயே இருக்கோங்கிறாங்க மாறன். டேய் மாறா, என்னடா இன்னும் எதுக்குடா இந்த பிடிவாதம், வாங்கடா வீட்டுக்குள்ள வாங்கன்னு ராகவன் கெஞ்சி பாக்குறாங்க. இல்லடா பரவாயில்ல, நாங்க எட்ட இருந்தே பாத்துக்கிறோம், நீ போ, பத்திரமா கவனமா இருடான்னு சொல்றாங்க மாறன்.
பார்த்து
கண்மணி தனியா நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்க விஜி வராங்க. விஜி வந்ததும் கண்மணி கிட்ட சொல்றாங்க, அக்கா என்னெல்லாம் திட்டம் போட்டீங்களோ அதை பூரா நானும் எங்க அம்மா கிட்ட சொன்னேக்காங்கிறாங்க விஜி.
நீங்க
என்ன விஜி சொல்ற அப்படின்னு கண்மணி அதிர்ச்சியா கேக்குறாங்க.
உனக்கு
தான் யாருமே இல்லைன்னு சொன்னியே விஜி, உனக்கு அம்மா இருக்காங்களான்னு கேக்குறாங்க கண்மணி. அட ஆமாக்கா, எப்ப இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொன்னீங்களோ அப்பவே நான் உங்ககிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு நினைச்சிட்டேன்க்கா.
எங்க அம்மா
அம்மா கிட்ட உங்களை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னேக்கா.
எங்க அம்மா
அம்மா இதை கேட்டதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கக்கா. நான் இந்த குடும்பத்துக்குள்ள நுழையணுங்கிறக்காகத்தான் நான் யாரும் இல்லாத அனாதைன்னு என்று சொல்லி எல்லாத்தையும் நம்ப வச்சு நான் இந்த குடும்பத்துக்குள்ள வந்தேன்னு சொல்றாங்க விஜி.
ஓஹோ
ஓ வாடி வா, இப்பதான் ஒவ்வொரு உண்மையா வெளியே கொண்டு வரையா, நான் சொன்னதையெல்லாம் உண்மைன்னு நம்பி உன்னோட தில்லாலங்கடி வேலைத்தனத்தையெல்லாம் என்கிட்ட காட்டுறியெல்லாம், இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்கன்னு வேற ரகசியத்தையும் பூட்டி வச்சிருந்து வெளியிடுறையில, கரெக்டான இடத்த தாண்டி நான் பிடிச்சிருக்கேன்னு நினச்சிக்கிட்டு கண்மணி மறுபடியும் விஜிக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுறாங்க. அக்கா உங்களை எங்க அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்க அக்காங்கிறாங்க. அப்படியா, சரி எப்போ பார்க்கலான்னு நீ சொல்லு, உங்க அம்மாவை நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து போய் பார்க்கலாம், இந்த குடும்பத்தை எப்படியெல்லாம் அழிக்கலான்னு உங்க அம்மா கிட்ட ஐடியா கேட்கலாங்கிறாங்க கண்மணி.
அக்கா
நாளைக்கே போலாம்க்கா, எங்க அம்மா எங்க வர சொல்றாங்களோ அங்க போய் நம்ம கேட்கலாம், ஆனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போறது இங்க வீராவுக்கோ வள்ளிமாவுக்கோ பிருந்தாவுக்கோ யாருக்கும் தெரிய வேண்டாங்காங்கிறாங்க விஜயும் வள்ளி சித்தி இருக்காங்க பாருங்க, இங்கே எங்கே போகிற ஏது போகிறேன்னு என்ன குடஞ்சி குடஞ்சி கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டு உண்மையை மட்டும் சொல்லிடக்கூடாதுக்கா. நீங்கள் ஒரு பக்கம் போகிற மாதிரி சொல்லுங்கள், நான் ஒரு பக்கம் போகிற மாதிரி சொல்லிடலாம். அவங்கள நம்ப வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் போயிடலாங்கிறாங்க. விஜய், நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க? நான் எங்கே போனாலும் வள்ளியம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? வள்ளியம்மா மேலே எனக்கு ஒரு துளி கூட பாசமோ அன்போ மரியாதையோ எதுவும் கிடையாது. அவங்களுக்கு என்ன பிடிக்காது, எனக்கு அவங்கள பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? அவங்க பேசுறத வச்சு நீ இது வரைக்கும் இன்னும் புரிஞ்சுக்கலையாங்கிறாங்க. ஐயோ அக்கா எனக்கு தெரியும், ஆனாலும் என்கிட்ட எப்பவுமே ஒட்டிக்கிட்டே இருக்காங்களா, அதனால என்னை பற்றி நல்லா விசாரிப்பாங்கக்கா. அதுலேயும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறத பார்த்தாங்க சந்தேகம் வந்துடும், அதுக்கு தான்க்கா சொன்னேங்கிறாங்க விஜி. ஆனால் ஒன்று விஜி, இந்த குடும்பத்தை நம்ம பழி வாங்கலாம், ஆனால் அதுக்காக என் தங்கச்சிகளை மட்டும் எந்த ஒரு ஆபத்துலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுங்கிறாங்க கண்மணி. ஐயோ அக்கா, உங்கள் குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, உங்களை நான் பழி வாங்கணுங்கிற நோக்கம் எனக்கு எந்த நாளும் வந்ததே இல்லை. பாவம் நீங்க எல்லாரும் தான் என் வலையில வந்து சிக்கிட்டீங்களேன்னு நான் கவலைப்பட்டதுண்டு.
நான்
பழி வாங்க நினைச்சதே ராமச்சந்திரன் குடும்பத்தை மட்டும்தான். விருந்தாவோ வீராவோ இவங்க எல்லாரும் என் கூட பிறக்காத அக்கா தங்கச்சிக்கு தான்.
நாம
எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான்க்கா. நானும் எங்க அம்மாவும் பழி வாங்க நினைச்சதே ராமச்சந்திரன், ராகவன், மாறன், கார்த்தி இவங்களை தான்க்கா.
இதுல
கூடவே இந்த வள்ளி அம்மாவையும் சேர்த்து தான்க்கா நான் பழி வாங்க போறேன்.
இவங்க யார்
யாரையுமே எனக்கு பிடிக்காது, அதே மாதிரி உங்களுக்கு இவங்களை யாரையும் பிடிக்காதலக்கா.
என்ன
என்னால உங்க அக்கா தங்கச்சிகளுக்கோ உங்க அம்மாவுக்கோ எந்த ஒரு பாதிப்போ சங்கடமோ சலுப்போ எதுவும் வராதுக்கா. அவங்க எல்லாரும் என் கூட பிறக்காத அக்கா தங்கச்சிங்க, என்னால எல்லாம் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராதுக்கா, வரவும் விட மாட்டேக்காங்கிறாங்க விஜி.
அப்படி கண்மணி
விஜி முன்னாடி சந்தோஷப்படுற மாதிரி அப்பாடா இப்பதான் விஜி எனக்கு திருப்தியா இருக்கு, என் தங்கச்சிகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, ராமச்சந்திரன் குடும்பம் எப்படி போனாலும் சரிங்கிறாங்க.
அதுக்கு
நான் என்ன உதவி வேணாலும் உனக்கு செய்ய தயாரா இருக்கேன், எப்ப வேணாலும் என்கிட்ட உதவி கேளுங்கிறாங்க கண்மணி.
சரிக்கா
சந்தோஷம். சரி ஒன்றும் தெரியாத மாதிரி நீங்களும் இருந்துக்கோங்க, நானும் இருந்துக்கிறேன். நாளைக்கு காலையில 10 மணிக்கு எங்க அம்மாவை பார்க்கு வர சொல்லியிருக்கேங்க்கா, எப்பவும் சந்திக்கிற இடத்துக்கு அவங்க வந்து நிற்பாங்க, நம்ம போய் பார்க்கலாங்காங்கிறாங்க விஜி.
எங்க அப்படியே
சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் ரொம்ப ஆர்வம் காட்டுற மாதிரி பேசுறாங்க. விஜி போனதுக்கு அப்புறம் கண்மணி வீராவை பார்த்து விஜி பேசுனது அத்தனையும் போய் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. இருந்தாலும் சரி கண்மணி, ஒரு துளி கூட சந்தேகம் வந்துடக்கூடாது, கவனமா இருங்கிறாங்க வீரா.
அவளுக்கு
இவ்வளவு பெரிய மோசக்காரியா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இருக்கட்டும் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்மணி விஜிக்கு நம்பிக்கையா இருக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.